ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, ஒரு விசேஷித்தமான நாளாக இருப்பதாக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் பிரசங்கி எழுதின புஸ்தகம் 3வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் போது, அவர் சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஆம், நம்முடைய தேவன் ஒவ்வொரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில அவர் நேர்த்தியாய் செய்கிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த உலகத்தை உண்டாக்கின விதத்தை அவர் வெளிச்சத்தை உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம் ஆதியாகமத்தில். அது மாத்திரமல்ல, மனிதனை தன்னுடைய சொந்த சாயலில் உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். பறவைகளை உண்டாக்கினார், வானங்களை உண்டாக்கினார், பகலை உண்டாக்கினார், இரவை உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். ஒவ்வொரு காரியத்தை அவர் நம்முடைய வாழ்க்கையில இந்த உலகத்தில் அவர் நேர்த்தியாய் செய்தார் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தேவன், வானத்தையும் பூமியையும் படைத்த அண்ட சராசரங்களை படைத்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கூட எல்லா காரியத்தையும் நேர்த்தியாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் தன் ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி மனிதனுடைய பாவங்களுக்காக தன் குமாரனை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்து உயிர்த்தெழுத வைத்த தேவன் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில விசேஷித்தமான காரியத்தை, நேர்த்தியான காரியத்தை அதனதன் காலத்தில் செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். நாம் விசுவாசிக்க வேண்டும். நிச்சயமாய் ஆண்டவரே, என்னுடைய காரியங்கள்ல, என்னுடைய வாழ்க்கையில நீங்க எல்லாவற்றையும் நேர்த்தியாய் அதனதன் காலத்துல நீங்க செய்வீங்கன்னு நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விசுவாசம் இருக்க வேண்டும். ஒவ்வொருவற்றையும் நேர்த்தியாய் செய்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில கூட நேர்த்தியாய் நம்மை உண்டாக்கின தேவன், நமக்காக தன் ஜீவனை கொடுத்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில கூட நேர்த்தியான காரியத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் இந்த வசனத்தை கேட்கிற நீங்க ஒவ்வொருவரும் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவரா, என்னுடைய வாழ்க்கையில கூட நீங்க நேர்த்தியான காரியத்தை செய்வீங்கன்னு நாம் நம்ப வேண்டும். நாம் அப்படி நம்பும் போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில கூட நேர்த்தியான காரியத்தை செய்வார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரே, அதினதின் காலத்துல நீங்க நேர்த்தியாய் செய்வீர் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே அப்பா, இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருடைய குடும்பத்துல என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காக எதிர்பார்த்து இருக்கிறார்களோ, ஏற்ற நேரத்துல ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க கட்டளையிட வேண்டும் என்று செபிக்கிறோம். ஆண்டவரே அப்பா, நீங்க எங்க எல்லாவற்றையும் அறிந்த தேவன். ஆண்டவரே அப்பா, நீங்க நேர்த்தியான காரியத்தை நீங்க செய்வீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில, எங்கள் குடும்பத்துல ஆசீர்வாதங்களுக்காக எதிர்பார்த்திருக்கிற ஒவ்வொரு வீடுகளில, ஒவ்வொரு உள்ளத்துல, ஒவ்வொரு இடத்திலும் நீங்க நேர்த்தியான காரியத்தை நீங்க செய்வீராக ஆண்டவரே. அப்படியாய் செய்து நீங்க கனப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.